நான் ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட சொல்லுறேன், நம் வாழ்க்கை நம் கையில். அது மாதிரி அந்த வாக்குரிமை உங்க கையில இருக்கு. ஒற்றை விரல் புரட்சி. கோயம்புத்தூருக்குள்ள வந்தாலே அகராதி தான், ஏழரை தான். கொடி வைக்காத, பேனர் வைக்காத, லைட்டு கட்டாத. நேத்து உங்க கட்சியில வந்தா தெருவெல்லாம் கொடி கட்டுறீங்க, தெருவெல்லாம் பேனர் வைக்கிறீங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர் என்று ஒண்ணு, வாக்கு திருட்டு என்று எல்லா இடத்துலயும் பேசுறாங்க. நான் ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க அவங்கவுங்க வாக்குகளை பூத்துக்கு சென்று உங்கள் வாக்குகளை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை நம் கையில். அது மாதிரி அந்த வாக்குரிமை உங்க கையில இருக்கு. ஒற்றை விரல் புரட்சி. நீங்க போடுற ஒரு ஒரு ஓட்டு தான் இந்த மாற்றத்தை தரப்போகுது. அதனால உங்க ஓட்டை நீங்க போய் அந்த ஓட்டு எனதுதான் அப்படின்னு நாளைக்கே போய் உறுதி செய்யுங்க. அது மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் நம்மளுடைய சிட்டி பார்த்தா எங்குமே சுத்தமா இருக்கும். One of the best corporation in Tamil Nadu வந்து நம்பர் ஒன் இடத்துல கோயம்புத்தூர் தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. பார்க்கும் இடமெல்லாம் குப்பை கூளங்கள், சாக்கடைகள், ரோடு வந்து பள்ளம் குழியுமாக, போக்குவரத்து நெரிசலோட மிகப்பெரிய ஒரு இன்னல்களை மக்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு காரணம் இங்க போடுகின்ற மேம்பாலங்கள். பல ஆண்டுகளா போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஆனா வேலையே முடியல. டூ வீலர்ல போறவங்க, கார்ல போற அவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க. அதனாலதான் விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் சரி செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. கோயம்புத்தூருக்குள்ள வந்தாலே அகராதி தான், ஏழரை தான் போல. இல்ல கொடி வைக்காத, பேனர் வைக்காத, லைட்டு கட்டாத, இதேதான் தொல்லை. யார் செய்யறதுன்னு தெரியும். அவங்கள பத்தி எல்லாம் பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, சரியா? ஒரு கட்சினா எல்லாருக்கும் ஒரே நீதி, ஒரே நியாயம் இருக்கணும். நேத்து உங்க கட்சியில வந்தா தெருவெல்லாம் கொடி கட்டுறீங்க, தெருவெல்லாம் பேனர் வைக்கிறீங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போயிருக்குமா? இப்பதான் ஒண்ணு போச்சு, அதுக்குள்ள கோயங் கோயங்கு இன்னொன்னு வந்து நிக்குது. எல்லாம் தெரியும். இதெல்லாம் கடந்து வந்ததுதான் தேமுதிக.